Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பரங்கி விதையோட அந்த ஜூஸு. இந்த பரங்கி விதையை வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது அந்த விதையை எடுத்து, பரங்கின்னா நான் மஞ்சள் பூசணியை சொல்கிறேன், நீங்கள் வேறு நினச்சிக்காதீங்க. அது மஞ்சள் பூசணியோட விதை. இந்த விதையை எடுத்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது அப்படியே அதை நல்லா கழுவிட்டு, நல்லா ட்ரிங்கிங் வாட்டர் விட்டு கழுவணும். கழுவிட்டு அப்படியே மிக்சியில் அடித்து அந்த ஜூஸை நம்ம ஃபில்டர் பண்ணி அதை நம்ம குடிக்கலாம். விதையெல்லாம் தூக்கி வீசுறதுக்கு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி கூட நம்ம என்ன செய்யலாம்னா, அந்த விதையை காய வச்சுட்டு கொஞ்சம் உரிக்கிறது கஷ்டம், கொஞ்சம் வறுத்து உரித்தோம்னா ஈஸியாக கொஞ்சம் உரிஞ்சிரும். அதையும் நம்ம யூஸ் பண்ணலாம். அதை பவுடர் ஆக்கி வச்சுட்டு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இப்படி ஃப்ரெஷ்ஷாகவும் இப்படி நம்ம அந்த விதையை நமக்கு பரங்கி கரியும் போதெல்லாம் நமக்கு கிடைக்கிற விதையை நம்ம வந்து மிக்சியில் அடித்து ஜூஸாக எடுத்து குடிக்கலாம். ஏன் இதை குடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். குடித்தா அது அவ்வளோ சத்து இருக்குது. இது பவர் ஹவுஸ் ஆஃப் மெக்னீஷியம்னே சொல்கிறாங்க. மெக்னீசியம் இருந்தால் தான் ஒரு மனுஷனுக்கு வந்து எல்லாமே எல்லா ஆர்கன்ஸுமே நல்லா ரத்த ஓட்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். எந்த பிரச்சனையும் வராமல் உடம்பு இருக்கிறதுக்கு மெக்னீசியம் ரொம்ப மிக மிக அவசியம். இப்போ இந்த மேக்னீசியம் இதில் வந்து என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குது, ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து இன்னும் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ வந்து இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நல்ல இப்போ ப்ரோட்டீன் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. இப்போ ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு, தேய்ந்து போன செல் வளர்ச்சிக்கு, இதுக்கெல்லாம் வந்து குழந்தைங்களோட குரோத்துக்கு ப்ரோட்டீன் வந்து ரொம்ப அவசியம். இதில் நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. அடுத்து இதில் வந்து அதாவது நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு கெட்ட கொலஸ்ட்ரால் குறைஞ்சி நல்ல கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகி இதயத்தில் கொலஸ்ட்ரால் படியறது குறைஞ்சிடும். அப்படி பண்ணும்போது நமக்கு கொலஸ்ட்ரால் இல்லாமல் நல்லா ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதில் வந்து விட்டமின் கே இருக்கனால பிபி குறையுது. மேங்கனீஸு, மெக்னீஷியம் இதெல்லாம் இருக்கிறதுனாலையும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து இதில் நைட்ரஸ் ஆக்சைடு இருக்குது. அது என்ன செய்யுதுன்னா, இந்த ரத்த குழாயை விரிவடைய செஞ்சு ரத்தம் வந்து அங்கங்கே தடைப்படாமல் சீராக நம்ம உடம்பு முழுக்க ரத்த ஓட்டம் நல்லா போகிறதுக்கும் பிரெயினுக்கு மற்ற ஆர்கன்ஸ்க்கெல்லாம் போகிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது மூளையில் வந்து செரோட்டின் அப்படிங்கிற அந்த ஹாப்பி என்சைம்னு சொல்லுவாங்க, ஹார்மோன் சொல்லுவாங்க, அதை சுரக்கிறதுக்கு உதவுது. அதனால் நமக்கு மன அழுத்தம், ஒரு விரக்தியாக இருக்கிறது, எதுலேயுமே ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரியான உணர்வுகள் போய் நம்ம உடம்பு மனசு வந்து ஒரு புத்துணர்ச்சியோடு நல்லா நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவலாக இருக்கும். அதுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதில் வந்து இருக்கிற அந்த கால்சியம், போனுக்கு கால்சியம், பாஸ்பரஸ்ஸு, இந்த மெக்னீஷியம் இதெல்லாம் வந்து போனுக்கு, போனோட குரோத்துக்கு, போனோட வீக்கத்தை, போனில் வந்து வீக்கம், எலும்பில் வந்து வலி, மூட்டு வலி, அந்த மூட்டு வீக்கம், இதுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதனால் இதை நம்ம சாப்பிடலாம். இதில் ஃபோலிக் ஆசிட், ஃபோலேட்ஸ் இருக்குது, அதாவது அயன் இருக்குது. அந்த அயன் வந்தும் நமக்கு ரத்த சோகை வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது.
மெக்னீசியம் நம்ம உடம்புல குறையும் போது தான் நமக்கு வந்து ஒரு பதட்டம் வருது. அதே மாதிரி நம்ம பாடி வந்து ரிலாக்ஸாக இருக்காது, தூக்கம் வராது. ஆனால் இந்த மெக்னீசியம் இதில் அதிகம் இருக்குது. அதனால இந்த மெக்னீசியம் என்ன பண்ணுதுன்னா தூக்கம் நமக்கு நல்ல பாடியை வந்து மசில்ஸை வந்து ரிலாக்ஸாக வச்சு நமக்கு நல்ல தூக்கத்தை உண்டாக்குது. அதனால் இது வந்து நமக்கு ரொம்ப தூக்கம் இல்லைன்னா நமக்கு பைத்தியம் பிடிச்சிடும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நிலைமைக்கு நாம் போகாமல் இருக்கிறதுக்கு நல்ல தூக்கத்தை கொடுத்து நம்ம ஆரோக்கியத்தை வந்து இது சரிப்படுத்துது. அதே மாதிரி இந்த குழந்தையின்மையினால் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்க வந்து இது ஒரு 40 டேஸ்க்கு குடித்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லா, ஆண்களுக்கானா ஆண்களுக்கு வந்து அந்த ஸ்பெர்மோட கவுண்ட் அதிகமாகி ஸ்பெர்மோட அந்த ஸ்ட்ரென்த்தும் அந்த ஸ்பெர்முக்கு ஸ்ட்ரென்த்தும் அதிகமாகி அவங்களுக்கு வந்து விரைவில் குழந்தை உண்டாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுன்னு இதை சொல்கிறாங்க. அதே மாதிரி இது குழந்தைங்க சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு ரொம்ப வீக்காக இருக்க குழந்தை கூட நல்லா ஸ்ட்ராங்காகக்கூடிய சக்தியும் இந்த விதையோட சாருக்கு இருக்குது. இது பெண்கள் சாப்பிட்றதுனாலையும் அவங்களுக்கும் வந்து இந்த குழந்தை இல்லாத குறை நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் அப்புறம் வந்து மார்பக புற்றுநோய் இதெல்லாம் வராமல் தடுக்கக்கூடிய சக்தியும் இந்த விதைக்கு இருக்குது. அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து இந்த ப்ராஸ்டேட் கிளான்ஸில் வர அந்த நோய், அதனால் இந்த கேன்சரு அந்த மாதிரி வரதும் தடுக்கப்பட்டு அவங்களும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இதில் வந்து உதவுது. இதில் வந்து நைட்ரிக் ஆசிட் இருக்குதுன்னு சொன்னேன்னா அந்த நைட்ரிக் ஆசிட் என்ன பண்ணுதுன்னா ரத்த குழாயை வந்து நல்லா விரிவடை செய்கிறதுனால நமக்கு வந்து ஸ்ட்ரோக்கு, அதே மாதிரி பெராலைசிஸ் அட்டாக் ஆகிறது, அதே மாதிரி ஹார்ட் அட்டாக் வருது, இதெல்லாம் வந்து தடுக்கப்பட்டு நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுது. இதில் வந்து கரோட்டினாய்ட்ஸு அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் நிறைய இருக்கிறதுனாலையும் விட்டமின் இ இருக்குது. அதுவும் வந்து நமக்கு ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து இந்த கரோட்டினாய்ட்ஸு அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால நமக்கு வந்து உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி நம்ம நோய் தாக்கத்துலேருந்து நம்ம பாதுகாத்து கொள்கிறதுக்கு ரொம்ப அவசியமாக இருக்குது, அவசியமாகுது. இது வந்து ஒரு எக்ஸலண்ட் ப்ரோட்டீன் இதில் இருக்குது. இந்த ப்ரோட்டீன் வந்து சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை டயட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது குழந்தைங்களா இருந்தாலும் சரி, இல்லை இந்த ஹார்ட் பேஷண்ட் அந்த மாதிரி அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது இந்த ஃபேட். ஏன்னா இதில் அவ்வளோ அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் இந்த ப்ரோட்டீன் வந்து ரொம்ப நல்ல ப்ரோட்டீன் இதில். அதே மாதிரி நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்குது. நார்ச்சத்தும் உங்களுக்கு நல்லா வந்து நமக்கு மலச்சிக்கல்லாம் ஏற்படாமல் தடுத்து, நம்ம மலச்சிக்கல் இல்லைன்னாவே நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி இதில் குடலில் இருக்க அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த குடலில் உள்ள புழுக்கள், குடல் புழு, நாடா புழுன்னெலாம் சொல்கிறாங்களே, அந்த புழுக்களை வந்து கீரிப்பூச்சி இந்த மாதிரி புழுக்களை வந்து இது அழிக்கக்கூடிய சக்தி இந்த விதைக்கு இருக்குது. ஸோ நம்ம இந்த விதை வந்து தூக்கி போடுற விதை, அதனால் வந்து தூக்கி போடாமல் நம்ம அதை நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ கிடைக்கிறத ஃப்ரெஷ்ஷாகவும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை இப்போ இல்லைன்னா நம்ம அதை ட்ரை பண்ணி கூட வச்சு வச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி சாப்பிட்றதுனால நமக்கு நல்ல ஹெல்ப்பாக இருக்கும். இந்த பரங்கி விதையை வந்து சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க வந்து டாக்டரோட அறிவுரைப்படி தான் சொன்னால். அதே மாதிரி வந்து இந்த ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு மெடிசன் எடுத்து கண்டினியூவாக மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களும் வந்து இதை டாக்டரோட அட்வைஸ் படி தான் இதை எடுத்துக்கணும். மற்றவங்களாம் வந்து டெய்லி கூட சாப்பிட்லாம். நம்ம இன்னும் நிறைய சாப்பிட போகிறதில்ல. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் பவுடராக இருந்தால் சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி ஜூஸ் கிடச்சிச்சின்னா ஒரு டம்ளர் ஜூஸ்னால் அது 4 பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நமக்கு ஆரோக்கியம் வந்து நல்லா மேம்பட்டு நம்ம வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்க முடியும். நம்ம உணவு வந்து தான் நமக்கு மெடிசன் எல்லாமே டேப்லெட்டாக எடுக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி அப்பப்போ கிடைக்கிற பொருட்களை நம்ம யூஸ் பண்ணி நம்மளுடைய ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த விதையை பாருங்கள், நான் அரைச்சி எடுத்து ஃபில்டர் பண்ணிவிட்டு அதை தான் நான் ஜூஸ் அப்போ நானும் என் ஹஸ்பண்டும் குடிக்க போகிறோம். ஜூஸ் ரெடி பண்ணிட்டேன். ஓகே, உங்களுக்கு என்னுடைய ஐடியாஸ் வந்து பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.